வணக்கம். ஆஸ்ட்ரோ சுந்தர் வீடியோ சேனலிலிருந்து சுஜாதா. இது இருபத்தி இரண்டாம் பதிவு ஜோதிட கேள்வி நேரம். கடைசி ராசியான மீன ராசியை பற்றி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் அனைத்து மீனராசி அன்பர்களே. உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நல்லா இருக்குன்னு சொல்லணும். ஏன்னு கேட்டால் ஏழு நாட்டு சனியுடைய பிடியில் இருக்கீங்க. ஏழு ரெண்டரை வருஷம்தான் போயிருக்கு. அடுத்த ரெண்டரை வருஷத்தில் சனி உங்களுக்கு ஜென்ம சனியாக வராரு. ஒன்றாம் இடத்துல ஒன்றாம் இடத்துல குரு நான்காம் இடத்துல வராரு. அப்புறம் வந்து ராகு பன்னெண்டில், கேது ஆறாம் இடத்துல, இப்படி இரு கிரக பொசிஷன்கள் இருந்தாலும் கூட, ஏன்னா கும்பத்தில் ராகுவும், அது கும்பத்தில் ராகு, இது பன்னெண்டாம் இடத்துல ராகுவும், ஆறாம் இடத்துல சிம்மத்தில் கேதுவும் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு பல நூல்களில் இந்த ராகு கேதுவுடைய நிலைகள் பற்றி. ஆகையினால நீங்கள் வந்து கவலைப்படவே வேண்டாம். ஏழை நாட்டு சனியை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் தான் வராரு. இப்போ மீனத்தில் வரும்போது, ஜென்மத்தில் வரும்போது கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் குறையும், தன்னம்பிக்கையை குறையும். அது வந்து அது நேச்சுரல். அப்புறம் வந்து நடக்க சக்தி இல்லாமல், ஒரு ஏதோ சக்தி இல்லாமல் அப்படியே துவண்டு போன மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கும். அதான் மனதளவில் உடஞ்சி போயிடுவீங்க. அதுதான் அமைப்பு. அது அது மட்டும்தான் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து ப்ரேயர்ஸ் பண்ணணும். மற்றபடிக்கு வந்து உங்களுக்கு மற்றதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதனால் வந்து பயம் கிடையாது. ஒரு மூணாம் பார்வையாக மூணாம் இடத்தையே பார்க்குறாரு. அப்போது பணவரவு இருக்கும், உறவினர்களில் ச சகோதரர்கள்னு உறவு சு சுமூகமாக இருக்கும். அப்புறம் வந்து அரசு வேலை கிடை சிலருக்கு அரசு வேலைகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பெல்லாம் இந்த இந்த பீரியடில் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து துணி வியாபாரம் செய்பவர்கள் அல்லது துணி வியாபாரம் செய்பவர்கள் அல்லது அந்த துணி வியாபாரம் தொடங்குபவர்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பீரியடு நல்லாவே இருக்குது. இது அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடம் உண்டு. அப்புறம் ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ ஏழாம் இடத்துல பா ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது புதிய பொருட்கள் வாங்குவது, புதிய வேலை கிடைத்தல், அதுவும் எதிரிகளை அடக்க அடக்கியாளக்கூடிய சக்தி பிறக்கும். என்னடா அது இந்த பக்கம் எதிரிகளை அடக்கி ஆளக்கூடிய சக்தி பிறக்கும்னு சொல்கிறேன், அந்த பக்கம் மனதளவில் துவண்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. அதாவது மென்டலாக வந்து கொஞ்சம் இதுவாக இருந்தாலும் ஃபிசிக்கலி you are strong அப்படிங்கிறது தான் இந்த அமைப்பு. அதாவது நீங்கள் வந்து சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணிவிடுவீங்க, இருந்தாலும் மைண்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் இல்லாமல் தான் இருக்கும். அதை தான் புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் வந்து நல்ல சுப பலன்களை, அதிகமான சுப பலன்களை இந்த பீரியடில் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் திருமணம் கைகூடும், திருமண பாக்கியங்கள் ஏற்படும், திருமணங்கள் நல்ல திருமணங்கள், காதல் திருமணங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் குரு நான்கில் வந்து உட்கார்றார். நாலில் குரு உட்காரும்போது வீடு கட்ட வாய்ப்பு தேடி வரும். அப்புறம் வந்து குடும்பம் ஒன்று சேரும். அப்புறம் அரசு மூலம் சிலருக்கு விருதுகள் கிடைக்கும். நல்ல நல்ல விருதுகள் எல்லாம் இந்த சிலருக்கு தேடி வரும். எதிர்பார்க்காமல் சிலருக்கு விருதுகள் தேடி வரும். அப்புறம் நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கி வாங்கிறதுக்கான அமைப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். குழந்தை பாக்கியம் மட்டும் கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் இதாக இருக்கும். அப்புறம் வந்து சிலர் வந்து ஹோமம், கோவிலில் வந்து பூஜைகள், சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் இதெல்லாம் வந்து செய்யறதெல்லாம் நல் செய்யறதுனால நன் நல் நன்மை பிறக்கும். அதுக்கப்புறம் வந்து சிலருக்கு பொருள் நஷ்டங்கள் எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் சிரமங்கள்லாம் இருக்க தான் செய்யும். அது வந்து ஏன்னா கிரகங்களெல்லாம் அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமங்கள் இல்லாமல் இருக்காது. அது வந்து எல்லா ராசியினருக்கும் சிரமங்களும் இருக்குது, அதே நேரத்தில் நல்லதும் இருக்குது. ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது நல்ல உயர்வான பதவி, புது தொழில் தொடங்க வாய்ப்பு. இதை தான் நான் வந்து ஏற்கனவே சொன்னேன். துணி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான காலம் அப்படின்னு. அப்புறம் ஒன்பதாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ வந்து சிலருக்கு வந்து வெளிநாடு போகக்கூடிய சூழல் உண்டாகும். சிலருக்கு வெளிநாடு போகிறதுனால பண இழப்பு ஏற்படும். சிலர் வேலை தேடி வெளிநாட்டுக்கு போய் அங்கே பணத்தை செலவு பண்ணிட்டு போய் அங்கே போய் வேலை தேடுவாங்க. வேலை கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆகையினால நீங்கள் போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் பணம் செலவு பண்ணி அங்கே வேலை தேடுறதா இருந்தால் தயவுசெய்து உங்களுடைய சுய ஜாதகத்தை ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து வைத்துக் கொள்வது, அதற்கு தகுந்த மாதிரி பணம் செலவு செய்வது அல்லது முயற்சி மேற்கொள்ளுதல் நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைக்காதுன்னு சொல்ல, அது நீங்கள் இங்கே இருந்துட்டு ட்ரை பண்ணுறது ரொம்ப நல்லது. அங்கே போய் வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே தேடிட்டு தான் அங்கே கிடைக்காம திருப்பி இங்கே ஓடி வர்றதுங்கிறது நல்லதுக்கு இல்லை, அது செலவு வேஸ்ட்டாக போகுங்கிறதுக்காக சொல்ல வரேன். இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு. அது ஏன்னா செலவு செய்யக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன் நான். அப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து ராகு பன்னெண்டில் இருக்கிறது, ராகு பன்னெண்டில் இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுவும் கும்பராகு நல்ல அமைப்புன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் சித்திக்கும். அதில் வந்து பிரச்சனை, அதில் ஒன்றும் பிரயா இது இதெல்லாம் இல்லை. ஏன் ஒரு சிலருக்கு மட்டும்தான் சிரமங்கள் இருக்கும், ஒரு சிலருக்கு மட்டும்தான் பிர இந்த மாதிரியான சிக்கல்கள் உருவாகும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா சனி வேற ஜென்மத்தில் உட்காந்துருக்காரு, அதுவும் மீனராசிக்காரங்களாக இருக்கிறதுனால இவ்வளவு தூரம் சொல்கிறேன் நான். இதே கும்பராசிக்கோ இல்லை மகர ராசிக்கா இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கும் ரொம்ப அவ்வளோ பாதகம் கிடையாது. மீனராசியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சனியால் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். ஆகையினால நீங்கள் இந்த மாதிரி அதுவும் வெளிநாடு சம்மந்தமாக செய்யக்கூடிய எக்ஸசைஸ் எல்லாமே கொஞ்சம் வித் காஷன் எடுத்துக்கணும் நீங்கள். அந்த மாதிரி எச்ச அதுக்காக எச்சரிக்கை கொடுக்குறேன் நான். அப்புறம் வந்து சிலருக்கு வந்து பைல்ஸு, இடுப்பு வலி இதெல்லாம் கூட அதெல்லாம் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதனால் அதனால சிகிச்சை பெறுறது, அதுக்காக வந்து சர்ஜரி மேற்கொள்கிறது இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் கணவன் மனைவி பிரிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கேது ஆறில் இருக்கிறதுனால உறவினர்களுடைய திருமணத்தில் பங்கேற்கக்கூடிய சூழல் உண்டாக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்ல இந்த கேது ஆறில் இருக்கிறது ஒரு விசேஷமான ஒரு இது, நல்ல அரசு வகையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி கிடைக்கும். அதாவது ஒரு இடத்துல ஒரு வெற்றிங்கிறது வந்து ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த கேதுவால் கிடைக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து மொத்தத்தில் வந்து இந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு நான் இல்லைன்னு சொல்லலை, அது எல்லா ராசிக்கும் இருக்கிறதுனால தான். மற்றபடிக்கு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனராசியை பொறுத்தவரை நன்றாகவே உள்ளது. நீங்கள் தைரியமாக இருக்கலாம்.
நேயர்கள் அனைவரும் பன்னிரெண்டு ராசியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். நானும் உங்கள் டிஜிட்டல் யூடியூபர் உங்களுக்காக ச கும்பகோணத்தில் வந்து உங்களுக்கு உங்கள் சார்கிட்ட வந்து நம்ம எல்லா ராசியை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து வந்து என்னோட யூடியூபுக்கும் ஆதரவு தரீங்க, அதுக்கும் thanks. சாருக்கும் நன்றி. ஏன்னா சார் வந்து எல்லா ராசிக்கும் ரொம்ப விளக்கமாக சொன்னார். தொடர்ந்து ஜோதிட கேள்வி நேரம் உண்டு. இருபத்தி ரெண்டாவது பதிவு வரத்துக்கு காரணமே நேயர்களோட ஆதரவு தான். ரொம்ப நன்றி நேயர்கள் எல்லாருக்கும். சார் நன்றி சார்.
நன்றி, தேங்க்யூம்மா. நன்றி, வணக்கம்.